Varunkumar ஐபிஎஸ்க்கு ஆதரவாக இறங்கிய விஜயபாஸ்கர், naam tamilar katchi மீது மறைமுக தாக்குதல், என்ன செய்ய போகிறார் seeman? திருச்சி எஸ்பி வருண்குமார் மற்றும் புதுக்கோட்டை எஸ்பி வந்திதா பாண்டேவை அவதூறாக விமர்சனம் செய்த விவகாரத்தில் முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் கடும் எதிர்ப்பினை பதிவு செய்துள்ளார். திருச்சி மாவட்ட காவல் கண்காணிப்பாளராக வருண்குமார் பணியாற்றி வருகிறார். இவரது மனைவி வந்திதா பாண்டே புதுக்கோட்டை மாவட்ட எஸ்பியாக இருக்கிறார். இந்த சூழலில் முன்னாள் முதல்வர் கருணாநிதி குறித்து அவதூறு பரப்பியதாக நாம் தமிழர் கட்சியைச் சேர்ந்த sattai duraimurugan திருச்சி போலீசாரால் கடந்த மாதம் கைது செய்யப்பட்டார். அந்த சமயத்தில் seeman பேசுவது போன்ற ஆடியோக்கள் சில ரிலீஸ் ஆகி அதிர்வலைகளை கிளப்பியிருந்தது. இதற்கு திருச்சி எஸ்பி வருண்குமார் தான் காரணம் எனவும் அவருக்கு சாதி ரீதியிலான வெறுப்பு உள்ளது எனவும் seeman மறைமுகமாக பொது மேடைகள்ல குற்றம் சாட்ட ஆரம்பித்தார். சென்னையில் நடந்த ஆர்ப்பாட்டத்தின் போது கடுமையான வார்த்தைகளால விமர்சனங்களை முன்வைத்திருந்தார். இதைத் தொடர்ந்து சமூக வலைதளங்களில் varunkumar ips மற்றும் அவரது குடும்பத்தினர் குறித்து ஆபாச வார்த்தைகளால அவதூறு கமெண்ட்டுகள் நிறைய பதிவிடப்பட்டன. இதற்கு கண்டனங்கள் குவிந்த நிலையில அதற்கும் தமக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை அப்படின்னு seeman ஒரு பதினாறு பக்க விளக்க அறிக்கையும் கொடுத்திருந்தாரு. இந்த நிலையில அதிமுக முன்னாள் அமைச்சர் விஜயபாஸ்கர் தன்னுடைய ட்விட்டர் பக்கத்துல புதுக்கோட்டை எஸ்பி வந்திதா பாண்டே குறித்தும் அவரது குடும்பத்தினர் குறித்தும் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்ட அருவருக்கத்தக்க வகையிலான பதிவுகள் இணைய சுதந்திரத்தையே இழிவுபடுத்தி இருக்கு அப்படின்னும், மகளிர் நலன், மகளிர் உரிமை அப்படின்னு சும்மா வார்த்தையில மட்டுமே மகளிரை பேசிட்டு அவங்க மீது அள்ளி அவதூறுகளை வீசக்கூடிய ஒரு அரசுதான் இங்க இருக்கு, அதை வேடிக்கை பார்க்கக்கூடிய அரசுதான் இப்ப இருக்கு அப்படிங்கிற மாதிரி குற்றம் சாட்டியிருக்காரு. அதே போல தனித்த ஒரு அடையாளத்தோட இருக்கணும், நாட்டிலேயே முதல் முறையா ஃபுல் அண்ட் ஃபுல் பெண்களை கொண்ட அனைத்து மகளிர் காவல் நிலையம் கொண்டு வந்தவர் ஜெயலலிதா. அதிரடிப்படை, கமாண்டோ படை உருவாக்கியது, முதல் முதல்ல சட்ட ஒழுங்கு டிஜிபியாக ஒரு பெண்ணை நியமித்தது அப்படின்னு பெண்களை உயர் பதவிகள்ல நியமித்து அழகு பார்த்தவங்க தான் ஜெயலலிதா அப்படின்னு எம் ஆர் விஜயபாஸ்கர் சொல்லியிருக்காரு. அதே போல மகளிர் நலன் போற்றிய இந்த மண்ணுல அதிகாரமிக்க பெண் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரையே மிரட்டுறது, இழிவுபடுத்துறது இனி எங்கும் நிகழாதவண்ணும் இதெல்லாம் அடியோட தடுத்து நிறுத்தணும், இதெல்லாம் அரசோட கடமை, பொறுப்பு அப்படின்னு திமுகவையும் சாடி இருக்காரு. அதே போல மறைமுகமா நாம் தமிழர் கட்சியும் சாடி இருக்காரு. இனிமேலாவது புரிஞ்சு நடந்துக்கோங்க அப்படின்னு விஜயபாஸ்கர் சொல்லியிருக்கிறாரு. ஏற்கனவே திருச்சி எஸ்பி வருண்குமார் மற்றும் seeman இடையே ஒரு மோதல் போக்கு இருக்கக்கூடிய இந்த சூழல்ல திருச்சி எஸ்பி வருண்குமாருக்கு அதிமுக தரப்பிலிருந்து ஒரு முன்னாள் அமைச்சர் ஆதரவு அளித்திருப்பது ரொம்ப முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே காவல்துறை அதிகாரிகள் திமுகவினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு, எங்களை எதிர்க்கிறதுக்கு திமுக தான் காரணம் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை நாம் தமிழர் கட்சியை சேர்ந்த சிலர் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த சூழல்ல அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் ஒருவர் திருச்சி எஸ்பி வருண்குமாருக்கு ஆதரவளித்து பேசியிருப்பது முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது.